Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் உங்களுடைய குலதெய்வத்தை வைத்து நீங்கள் நினைத்தும் சக்தியையும் நீங்கள் நினைத்த பொருட்களையும் அடைவது எப்படி என்பதனையே இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். நாம் எத்தனை தெய்வத்தை வணங்கினாலும் நம்முடைய குலதெய்வம் தான் நமக்கு முக்கியமான தெய்வமாகும். எத்தனை தெய்வங்களை நாம் வணங்கி இருந்தாலும் அந்த தெய்வமானது நம்மிடம் வருவதற்கு நம்முடைய குலதெய்வமானது ஆசி வழங்கவில்லை என்றால் அந்த தெய்வமானது நாம் இருக்கும் இடத்திற்கு வராது. அதாவது பெரியோர்கள் கூறுவார்கள், யமன் நம்மை கொண்டு போக வருகின்றான் என்றால் அந்த குலதெய்வத்தின் ஆசி இருந்தால் மட்டுமே அந்த யமன் நம்மை கொண்டு போக முடியும் என்று கூறுவார்கள். அதே போன்றுதான் எந்த தெய்வத்தை நாம் வணங்கினாலும் நம்முடைய குலதெய்வத்திடம் இருந்து ஆசி பெற்று உங்களிடம் வருவதற்கான வழியை கேட்டு அதற்கு பிறகே உங்களிடம் வருவார்கள். சாதாரணமாக உங்களிடம் வந்துவிட முடியாது. அதற்காக நாம் எத்தனை தெய்வத்தை உபாசனை செய்தாலும் குலதெய்வத்தை உபாசனை செய்யாது அவர்களை வணங்காமல் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமலே இருக்கும். அதற்காகவே குலதெய்வத்தின் உபாசனையானது மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. அதே போன்று குலதெய்வத்தை வைத்து அநேகமான வேலைகள் செய்யலாம். நீங்கள் நினைத்த காரியத்தை உங்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள்தான் குலதெய்வம். சிவனை போன்ற குணம் படைத்தவர்கள். நீங்கள் எதை கேட்டாலும் அதனை உங்களுக்கு கொடுப்பார்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தீங்கு இருக்கின்றது, அது வந்தால் நீங்கள் மிகவும் கஷ்டப்படுவீர்கள் என்றால் நீங்கள் என்னதான் அழுது புலம்பி கேட்டாலும் அந்த கஷ்டமான நிகழ்வுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். நீங்கள் என்னதான் இப்பொழுது கஷ்டமாக இருக்கின்றது என்று ஒரு விஷயத்தை நீங்கள் தள்ளி போடுகின்றீர்கள் என்றால் அந்த விஷயத்தால் உங்களுக்கு நன்மை ஏற்படும் என்றால் நீங்கள் விலகிச் சென்றாலுமே அந்த விஷயமானது உங்களுக்கு கைகூட குலதெய்வத்தின் ஆசி மிகவும் முக்கியமானதாகும். எந்த தெய்வத்திடமும் பெற முடியாத சக்திகளை கூட உங்களுடைய குலதெய்வத்திடம் இருந்து பெறலாம். அதற்காகவே இந்த பதிவு. இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரத்தை உங்களுடைய குலதெய்வத்தின் பெயர் என்று இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை போட்டு மந்திரத்தை 48 நாட்கள் ஒரு நாளைக்கு 1008 உருவீதம் காலையும் மாலையும் ஜபம் செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வமானது உங்களுக்கு பூரணமாக உதவி செய்வதற்கு வரும். இந்த மந்திரத்தை ஜபம் செய்ய தொடங்கும் நாளானது ஆண் தெய்வமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமையும், பெண் தெய்வமாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் தொடங்க வேண்டும். அப்படி தொடங்கும் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் எதற்காக தெய்வத்தை அழைக்கின்றீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதனை தெய்வத்திடம் முறையிட்ட பின்பு இதனை தொடர்ந்து ஜெபம் செய்ய வேண்டும். அதே போன்று மந்திரத்தை முடிக்கும் பொழுதும் நீங்கள் எதற்காக இந்த மந்திரத்தை ஜெபம் செய்கின்றீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதனை தெய்வத்திடம் கூறிவிட்டு அதற்கு பிறகு பூஜையில் இருந்து எழ வேண்டும். இப்படி 48 நாட்கள் நீங்கள் ஜெபம் செய்து வந்தால் நிச்சயமாக நீங்கள் வேண்டிய விஷயமானது உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் அதனால் மிகவும் கஷ்டப்படுவீர்கள் என்பதனை அவர்கள் அந்த 48 நாட்களுக்குள்ளாகவே உங்களுக்கு உணர்த்தி விடுவார்கள். எனவே தெய்வம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க மறுக்கின்றது என்றால் அந்த தெய்வத்தை குறை கூறாதீர்கள். அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையோ கஷ்டமோ வர நேரும். அதற்காகவே தெய்வமானது அதனை கிட்டே நெருங்க விடாமல் தடுக்கும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் தெய்வத்தை திட்டாதீர்கள். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதாவது தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.